உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனை மிஞ்சூர் சுப்ரீம் பவர் கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செல்ல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஜீரோ ஒன் டூரோ டபுள் எயிட் மற்றும் டபுள் எயிட் டூ நைன் செவன் த்ரீ டூ டபுள் த்ரீ என்ற எண்ணுக்கு கால் செய்யவும் சுப்ரீம் பவர் மின்சூர் மிஞ்சூர் காவல் நிலையம் எதிரில் நீங்க புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா இல்ல உங்க லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க double four two seven nine three five eight zero three mobile double nine six two one nine four zero double two.